90கள் காலகட்டத்தில் இளம் பெண்களோட கனவு நாயகனாக இருந்தவர் தான் நவரச நாயகன் கார்த்திக். அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தின் மூலமாக முதன் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். அந்த படத்திலிருந்து தொடர்ந்து பல படங்களில் ஹீரோவாக நடித்து இளம் பெண்களை கொள்ளை கொண்ட நடிகராக மாறிட்டார் கார்த்திக். முதல் படமே மாபெரும் வெற்றி பெற்றாலும் அடுத்தடுத்து வந்த படங்கள் அவருக்கு அவ்வளவாக கை கொடுக்கல. தொடர்ந்து பல தோல்விகளையே பார்த்துட்டு வந்தார் கார்த்திக். அதுக்கப்புறமா மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த மௌனராகம் திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தது. ஆனால் அந்த படத்தில் வெறும் 20 நிமிஷம்தான் வந்திருப்பார். ஆனால் படம் முழுக்க வந்த ஒரு ஃபீலிங்கை ரசிகர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு கார்த்திக். அதில் மிஸ்டர் சந்திரமௌலி அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு அடையாளமாக திகழ்ந்து வருது. அதுக்கப்புறமா அக்னி நட்சத்திரம் மிகப்பெரிய அளவில் பேரை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. இப்படி தொடர்ந்து நடித்து வந்த கார்த்திக் 90களில் இறுதியில் சென்டிமெண்ட் கலந்த குடும்ப பாங்கான படங்களை நடித்து ஒரு யதார்த்தமான கதாபாத்திரத்தில் நடித்து வரக்கூடிய ஒரு நடிகராக மக்களை கவர்ந்து வந்தார். அதில் ரொம்பவே குறிப்பிடத்தக்க படம் என்னன்னா உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். அந்த படத்தில் நடிக்கும்போது கார்த்திக் பிடிக்காம தான் நடித்தாராம். அந்த படமே சுத்தமாக கார்த்திக்கு பிடிக்கவே இல்லையா. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் நந்தவன தேரு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு கதைகளுமே ஒரே மாதிரியாக கார்த்திக்கு தோன்றியிருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த படம் ஊத்திக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் நடிச்சிருக்காராம். இதை ரமேஷ் கண்ணா கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாராம் கார்த்திக். நீயாவது சொல்லியா இயக்குனர்கிட்ட, படம் கண்டிப்பாக ஓடவே ஓடாது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாராம் கார்த்திக். படத்தோட இயக்குனர் விக்ரமன் ரமேஷ் கண்ணா கிட்ட அவருக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேட்க, அதுக்கு ரமேஷ் கண்ணா இவர் சொன்ன விஷயத்த சொல்லியிருக்காரு. இருந்தாலும் விக்ரமன் அவர் சொன்னால் சொல்லிட்டு போகட்டும், நாம் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு எப்படியோ படத்தை முடித்து ரிலீஸுக்கும் தள்ளி விட்டுட்டாரு. ஆனால் படத்தோட ஹிட் இதுவரைக்கும் கார்த்திக் கரியர்லேயே இல்லாத ஒரு பெரிய ஹிட் படமாக மாறி பேயோட்டம் ஓடி மிகவும் சாதனை படைச்ச படமாக மாறியிருக்கு.